இன்றைக்கி வழக்கம் போல் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எல்லா இண்டெக்ஸும் நெகட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆயிருக்காங்க. சில்வர் அண்ட் கோல்டோட ப்ரைஸ் கூட நெகட்டிவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அதை பற்றி பார்ப்போம். இந்தியன் ஆயில் கார்பரேஷன் சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. சில்வர் அண்ட் கோல்டோட ப்ரைஸு குறைஞ்சனால சில்வர் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. அதை பற்றி வந்து பார்ப்போம். வருஷத்துக்கு நாலு தடவை டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு ஸ்டாக்கை பற்றியும் பார்க்க போகிறோம். நம்ம ட்ராக் பண்ணுற ஒரு சில ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஹையிலிருந்து லோ ப்ரைஸில் இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதை பற்றியும் பார்ப்போம். நிஃப்டி ஃபிஃப்டி கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டில் இருக்குது. அதே மாதிரி மற்ற இண்டெக்ஸ் எல்லாமே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தான் க்ளோஸ் ஆயிருக்காங்க. பேங்க் பீஸு கிட்டத்தட்ட ஃப்ளாட்டாக இருக்காங்க, கொஞ்சம் நெகட்டிவ். எம்ஓ டிஃபென்ஸு ரெண்டு பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவ். பட்ஜெட் வரதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸில் இருக்கக்கூடிய ஸ்டாக்லாம் நல்லா இன்க்ரீஸ் ஆனாங்க. இந்த எம்ஓ டிஃபென்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு பர்சன்டேஜ்லாம் பாசிட்டில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து கீழே வந்துட்டு இருக்காங்க. சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு பர்சன்டேஜ் நெகட்டிவ். கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவ். இதை பற்றி அடுத்தது பார்ப்போம். ஆட்டோ செக்டார் இருக்கக்கூடிய ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தாங்க, அரை பர்சன்டேஜ். பார்மா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜீரோ புள்ளி ரெண்டு ஆறு பர்சன்டேஜ் நெகட்டிவ். ஐடியும் இன்றைக்கி வந்து அரை பர்சன்டேஜ் நெகட்டிவாக இருந்தாங்க. மிட் ஒன் ஃபிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜீரோ புள்ளி ஒன்று மூணு பர்சன்டேஜ் நெகட்டிவ். நிஃப்டி ஃபிஃப்டியில் டாப் ஃபைவ் கெனர்ஸை பொறுத்த வரைக்கும் ட்ரெண்ட் இருக்காங்க, Max health care, Tata steel, J S W steel, Grasim இருக்காங்க. அதே மாதிரி டாப் ஃபைவ் லூசர்ஸில் Hindalco, Eternal, Bharti Airtel, B E L, I T C இருக்காங்க. பாவுங்க இந்த ஐடிசி, அதாவது சூப்பரான கம்பெனி, கண்ணை மூட்டை எல்லாரும் வாங்குங்க வாங்குங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதாளத்தில் தான் கிடக்குது. அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனி சூப்பரான கம்பெனி, அதனால் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கீழே போகவே போகாது அப்போல்லாம் எதுவுமே கிடையாது. எவ்வளோ பெரிய சூப்பரான கம்பெனி இருந்தாலும் அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் தானே கீழே வரும். ஆனால் மறுபடியும் ரிவர்ஸாகவே இன்க்ரீஸ் ஆகிடும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ மார்க்கெட்டுக்கு வந்து புதுசாக வரவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கம்பெனியில் நம்ம முதலீடு பண்ணிட்டோம்னா அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கீழே போகாது. ஆனால் ரிஸ்க் எடுத்து மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்பில் இருக்கக்கூடிய ஸ்டாக்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அது வந்து கீழே போயிடும், முப்பது பர்சன்டேஜ்லாம் கீழே போகும் அந்த ஹையில் இருந்து அப்போ நம்மளாம் யோசிப்பாங்க. அப்போல்லாம் கிடையாதுங்க. Mid cap and small cap வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான லாபம் கொடுக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கம்பெனியை பார்த்து நம்ம முதலீடு பண்ணிட்டா போதும். இப்போ எப்படி ஐடிசி வந்து சூப்பரான கம்பெனி எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு கிட்டத்தட்ட ஐநூற்றி முப்பது ரூபாய் இருபது ரூபாய் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி பதிமூணு ரூபா கிட்ட இருக்குது. இதுவே பாருங்கள் அதோட ஹையிலேருந்து எவ்வளோ லோவாக இருக்குது. அதே மாதிரி தான் மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்பில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கும் கீழே வரும். ஆனால் ரிவர்ஸ் ஆகும்போது ரொம்ப வேகமாக வந்து ரிவர்ஸ் ஆகி மேலே போயிடுவாங்க. சில்வர் அண்ட் கோல்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நெகட்டிவ்ல தான் இருந்துச்சு. சில்வர் வந்து கிட்டத்தட்ட பதினோரு பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவ்ல இருந்தாங்க. சில்வர் பீஸை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பத்தெட்டு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் இருந்துச்சு. கிட்டத்தட்ட மூன்றரை பர்சன்டேஜ் நெகட்டிவ். நேற்று தாங்க சில்வர் வந்து வாங்கினேன். ஆக்சுவலாக கொஞ்சம் தான் வாங்கினேன். இருந்தாலும் இன்றைக்கி கிட்டத்தட்ட பதினோரு பர்சன்டேஜ் வந்து கீழே போணுச்சு. நேற்று நான் வாங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸில் சில்வர் அண்ட் கோல்டு எப்படி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா மட்டும் தான் பார்த்தேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு அண்ட் சில்வர் வந்து யூஎஸ் மார்க்கெட்லேயே வந்து டவுன் ஆகிருக்கு, இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆகிருக்கு. இதுக்கெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து வருத்தமே படக்கூடாது. என்ன இப்போ நம்ம வாங்கிட்டேன் கீழே போகுதா போயிட்டு போகுது, நம்மகிட்ட அமௌண்ட் இருந்தால் அக்குமுலேட் பண்ண போகிறோம், இல்லையா அமைதியாக இருந்தால் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆக தான் போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் அண்ட் கோல்டுக்கு மட்டும் கிடையாது, ஸ்டாக்குக்கும் அப்படி தான். ஆனால் போன வாரம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ப்ராஃபிட் வந்து புக் பண்ணிட்டோம். அதாவது ப்ராஃபிட் புக் பண்ணி நம்ம வந்து வெளியே எடுத்துட்டோம். மேபி அப்போ ப்ராஃபிட் புக் பண்ணாமல் இருந்திருந்தால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல தான் இருந்திருப்போம். இந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்விங் ட்ரேட் பண்ணலாம், இல்லை என்ன வேணாலும் பண்ணலாம். உங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் ஓகே அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எடுத்துடணும். அப்போ தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து பார்ப்போம். ஜஸ்ட்டு நம்பராக மட்டும் பார்க்காம ஓகே நமக்கு வந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரியலைஸ் வந்து பண்ணுவோம். ரியலைஸ் பண்ணுற ப்ராஃபிட் அண்ட் லாஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கணக்கெடுக்கணும். அதை விட்டுட்டு இப்போ வந்து க்ரீன் கலரில் இருக்குது, ஐம்பது பர்சன்டேஜ் இப்போ பார்த்தீங்கன்னா லாபத்தில் இருக்குது, அப்போ நமக்கு வந்து ஐம்பது பர்சன்டேஜ் லாபம் அப்போ நம்ம மாதிரி யோசிப்போம். அப்போல்லாம் நம்ம வந்து யோசிக்கக்கூடாது. நம்ம எப்போ அதை விற்கிறோமோ அப்போ தான் நமக்கு வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வந்து லாபம். இப்போ சில்வரே இருக்கட்டும், இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கிட்டத்தட்ட முப்பது பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டாக லாபத்தில் இருந்திருக்கும். இப்போ போய் பார்க்கும்போது வெறும் பத்து பர்சன்ட் தான் லாபத்தில் இருந்திருப்பாங்க. சடனாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பது டு நாற்பது பர்சன்டேஜ் வந்து கீழே போயிருக்கும். அது வரைக்கும் நம்ம என்ன யோசிச்சிருப்போம்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் லாபத்தில் இருக்குது, சில்வர் முப்பது பர்சன்டேஜ் லாபத்தில் இருக்குன்னு யோசிப்போம். ரெண்டே நாள் தான் அப்படியே போட்டு தள்ளிட்டாங்க. பார்ப்போங்க, சில்வர் கோல்டு மறுபடியும் இன்க்ரீஸ் ஆனால் நல்லாயிருக்கும். இல்லை நெகட்டிவ்ல போயிட்டுருக்கு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அமைதியாகவே இருப்போம். ஸ்டாக் மார்க்கெட்டில் என்றைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவசரப்படக்கூடாது. பொறுமையாக இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். Integrate infrastructure trust current price நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஜெனரேஷன் டிஸ்ட்ரிபியூஷன் அசட் தான் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்த கம்பெனிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஜெனரேஷன் டிஸ்ட்ரிபியூஷன் அசட் வந்து இருக்கும். அந்த அசட்டை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லீஸுக்கு வாடகைக்கு விட்டுட்டு அதில் வர வட்டியை தான் நமக்கு டிவிடெண்ட்டாக வந்து தந்துகிட்டு இருப்பாங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி ட்ரஸ்ட்டுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட்டுக்காக தான் நம்ம வந்து முதலீடு பண்ணுவோம். இவங்களுக்கு வரக்கூடிய அந்த லாபத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் நம்ம ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட்டாக வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட்னு சொல்ல மாட்டோம், டிஸ்ட்ரிபியூஷன் சொல்லுவாங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்னு சொல்லாமல் யூனிட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு ஸ்டாக் ரெண்டு ஸ்டாக் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஒரு யூனிட் ரெண்டு யூனிட்னு சொல்லுவாங்க. ட்ரஸ்ட்னாவே அப்படி தான். இவங்க வருஷத்துக்கு நாலு தடவை வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஒன்றாவது மாதம், அஞ்சாவது மாதம், ஏழாவது மாதம், பதினொன்றாவது மாதம் கிட்டத்தட்ட பதினஞ்சு ரூபா எண்பத்தஞ்சு பைசா லாஸ்ட் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஷேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கரண்ட் ப்ரைஸ் வச்சு பார்க்கும்போது டிவிடெண்ட் ஈல்டு கிட்டத்தட்ட ஒம்பது புள்ளி எட்டு பர்சன்டேஜ் வந்து பக்கத்தில் இருக்குது. இதுவே ரெண்டாயிரத்தி பதினேழில் இது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ரூபா எண்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி தான் ட்ரேட் இருந்துச்சு. ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கியிருந்தா கூட இப்போதைக்கு டிவிடெண்ட் ஈல்டு அப்படிங்கிறது பதினஞ்சரை பர்சன்டேஜாக வந்து இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் ஈல்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மினிமம் வந்து பத்து பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதே மாதிரி ஸ்டாக்கோட க்ரோத் அப்படிங்கிறது மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஆவரேஜாக மூணு டு நாலு தான் வந்து இருக்குது. அப்போ டோட்டலாக டிவிடெண்ட்டோட நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது மேக்ஸிமம் இந்த ஸ்டாக்லேருந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் அப்படிங்கிறது ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜுக்குள்ளே தான் இருக்குது. மேக்ஸிமம் அந்த இண்டெக்ஸ் ரிட்டர்ன் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் இதில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா அந்த பத்து பர்சன்டேஜ் டிவிடெண்ட் ஈல்டு அப்படிங்கிறது நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாகவே வருஷம் வருஷம் வந்துடும். ஆனால் ஒரு இண்டெக்ஸில் நம்ம போய் முதலீடு பண்ணும்போது நம்ம எப்போ விற்கிறோமோ அந்த இண்டெக்ஸை அப்போ தான் நம்மளுக்கு லாபம் அப்படிங்கிறது நம்ம அதை வந்து ரியலைஸ் வந்து பண்ணுவோம். இங்கே அப்படின்னு அவசியமே கிடையாது. ஜஸ்ட்டு ஹோல்டு பண்ணால் போதும். வருஷ வருஷம் பத்து பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிறது நமக்கு ரிட்டன் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதுவே இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழில் எண்பது ரூபா, தொண்ணூறுரூபா, நூறுரூபாய்க்கு நம்ம வாங்கின மாதிரி கூட நம்ம கணக்கு வச்சுக்கிட்டா கூட இப்போதைக்கு டிவிடெண்ட் ஈல்டு அப்படிங்கிறது பதினஞ்சரை பர்சன்டேஜ் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இந்த ஸ்டாக்கை விற்காமையே கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். இன்னும் போக போக இவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய அசட்டை இவங்க வந்து அக்வயர் பண்ணுறாங்க. அதனால் இவங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்குது அப்படின்னா இன்னமும் டிவிடெண்ட் ஈல்டு போக போக வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும். மேபி அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்தில் டிவிடெண்ட் ஈல்டு அப்படிங்கிறது கரண்ட் ப்ரைஸ் வச்சு பார்க்கும்போது பத்து பர்சன்டேஜில் இருந்தாலும் இந்த நூறுரூவாய்க்கு வாங்கி வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு டிவிடெண்ட் ஈல்டு அப்படிங்கிறது இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கூட வரும். டிவிடெண்ட் இன்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு இன்கம்ங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ மாதம் மாதம் நம்ம ஒரு டிவிடெண்ட் ஸ்டாக்ஸில் பத்தாயிரரூபா முதலீடு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணிட்டோம். இப்போ ஒரு ஸ்டாக்கில் போய் பத்தாயிரம் ரூபாய் முதலீடு பண்ணுறோம். அந்த ஸ்டாக்கு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் வருஷத்துக்கு டிவிடெண்ட் தராங்க அப்படின்ற மாதிரி வந்து வச்சுக்கலாம். ஒரு சில கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு நாலு தடவை இல்லைன்னா அஞ்சு தடவை டிவிடெண்ட் தராங்க அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். அஞ்சு தடவை டிவிடெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அஞ்சு பர்சன்டேஜ் அப்போ நம்ம கால்குலேட் பண்ணும்போது ஒவ்வொரு தடவையும் ஒரு பர்சன்டேஜ் டிவிடெண்ட் தராங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்படின்னா வருஷத்துக்கு அஞ்சு தடவைனால அஞ்சு பர்சன்டேஜ் டோட்டலாக டிவிடெண்ட் வரும். இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் பிப்ரவரி மாதம் ஒரு கம்பெனியில் போய் முதலீடு வந்து பண்ணுறோம். அந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் டிவிடெண்ட்டு அப்பயே தராங்க அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது நூறுரூபா நமக்கு டிவிடெண்ட்டாக நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அடுத்த மாதம் என்ன பண்ணுறோம், மார்ச் மாதமாக இன்னும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு அதே கம்பெனியில் இல்லைனா வேறு ஒரு கம்பெனியில் போய் முதலீடு வந்து பண்ணுறோம். அந்த கம்பெனி அதே அஞ்சு பர்சன்டேஜ் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ மார்ச் மாதமும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூபா நம்ம பேங்க் அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். ஏப்ரல் மாதமாக இன்னொரு கம்பெனியில் நம்ம போய் முதலீடு வந்து பண்ண போகிறோம். அதுலேயும் பத்தாயிரரூபா முதலீடு பண்ணுறோம். அதுவும் ஒரு பர்சன்டேஜ் நம்மளுக்கு டிவிடெண்ட்டு அந்த மாதம் கொடுத்தாங்க அப்படின்னா மறுபடியும் நம்மளுக்கு நூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். இதையே கண்டினியூ வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் எப்படி மியூச்சுவல் ஃபண்டில் நிறைய பேர் முதலீடு பண்ணுறாங்களோ அதே மாதிரி நம்ம டிவிடெண்ட் ஸ்டாக்ஸில் வந்து முதலீடு பண்ணிட்டு வரும்போது ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அந்த டிவிடெண்ட் அமௌண்ட் அப்படிங்கிறது ரெகுலராக வரும். ஏன் அப்படின்னா ஒரு ஸ்டாக்கு வருஷத்துக்கு அஞ்சு தடவை டிவிடெண்ட் தரனால நம்ம ஒரு அஞ்சு ஸ்டாக்கில் நம்ம முதலீடு பண்ணிட்டா கூட இருபத்தஞ்சு தடவை நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டிவிடெண்ட் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி நம்ம இன்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி நூறு நூறுரூபா ஃபஸ்ட் நாலு மாதத்துக்கு வர ஆரம்பிச்சதோ அதுக்கு அடுத்து நாலாவது மாதம் அஞ்சாவது மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் ஆக ஆரம்பிக்கும். டிவிடெண்ட் இன்கம் அப்படிங்கிறது இரநூறு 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 அப்படின்ற மாதிரி மாறும். அதுக்கு அடுத்து ஒரு நாலஞ்சு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறு அப்படின்ற மாதிரி அதிகமாகிட்டே இருக்கும். நம்ம ஸ்டார்டிங்கில் நூறுரூபா இரநூறுபா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலுமே போக போக அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கும். அது வரைக்கும் நம்ம மாதம் மாதம் ரெகுலராக நம்ம ஒரு எஸ்ஐபி மாதிரி பத்தாயிரரூபா பத்தாயிரரூபா போட்டுகிட்டே இருந்தால் போதும். ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து பார்க்கும்போது இந்த டிவிடெண்ட் இன்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நம்ம இன்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அதிகமாகிட்டு இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் சம்பளம் வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னா இவங்க முதலீடு பண்ண ஸ்டார்ட் பண்ண உடனேயே இருபதாயிரத்தி நூறுரூபா அப்படிங்கிற ஒரு இன்கம் அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அடுத்த நாலு மாதத்துக்கு அப்புறம் இருபதாயிரத்தி இரநூறுபா அப்படிங்கிறது வந்து ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் வந்து இருபதாயிரம் சம்பளத்தில் எப்படி பத்தாயிரரூபா சேர்த்து வைக்க முடியும் அப்படிலாம் நீங்கள் வந்து யோசிக்க வேண்டாம். இன்கேஸ் நீங்கள் பத்தாயிரரூபா சேர்த்து வச்சிங்க அப்படின்னா இப்போ பத்தாயிரரூபாய்க்கு பதிலாக நம்ம ஆயிரரூபா போடலாம், ரெண்டாயிரரூபா போடலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விருப்பம் தான். இப்படி தான் டிவிடெண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். அதனால் சூப்பரான ஒரு நாலஞ்சு கம்பெனி வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க டிவிடெண்ட்டுக்காக. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து முதலீடு பண்ணும்போது, அதை உண்டியலில் காசு போடுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு பண்ணும்போது டிவிடெண்ட் இன்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் நம்ம வேலைக்கு போகணும் கூட அவசியம் இருக்காது. அந்த அளவுக்கு டிவிடெண்ட் இன்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வர ஆரம்பிக்கும். Tube Investment of India Limited நேற்று அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் கொடுத்துருந்தாங்க. ரிசல்ட்டை பொறுத்தவரைக்கும் நல்ல ரிசல்ட் தான் கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் அவங்களோட பிஸ்னஸ் அப்டேட் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட பத்து பர்சன்டேஜ் வந்து டவுன் ஆகிருக்கு. நேற்று ரெண்டு நாளாக இன்க்ரீஸ் ஆனிச்சுங்க, இன்றைக்கி பத்து பர்சன்டேஜ் கீழே போயிட்டாங்க. இவங்க பிஸ்னஸ் அப்டேட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இவங்களோட பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ டவுன் வந்து ஆயிருக்கு. ரயில்வே செக்டாராக இருக்கட்டும், அதே மாதிரி இன்ஜினியரிங் செக்டார்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய இது இவங்க வந்து கொஞ்சம் பெண்டிங்கில் வச்சுருக்காங்க. அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளான் பண்ணியிருப்பாங்க, அடுத்த ரெண்டு வருஷத்தில் நாங்கள் இதெல்லாம் வந்து இந்த பிளான்லாம் ஒர்க் ஆகும், இதெல்லாம் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய இது இப்போ இவங்களால் சீக்கிரம் வந்து முடிக்க முடிய மாட்டேங்குது. அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு காம்படிஷன் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்குது. இந்த கம்பெனியோட சப்சிடி வந்து பார்த்தீங்கன்னா சாந்தி கியர்ஸ் இருக்கும். அவங்களோட ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் வந்து கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் யூரோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட டிமாண்ட் அப்படிங்கிறது வந்து கம்மியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் யூஎஸ் டேரிஃப் வேறு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளத்தினால இவங்களோட பிஸ்னஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து ஸ்லோ ஆயிருக்கு. அதனால தான் இன்றைக்கி இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் வந்து கீழே போயிருக்கு. சிம்பிளாக சொல்லணும்னா இவங்களோட பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ டவுன் வந்து ஆயிருக்கு. அதனால தான் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து கீழே போயிருக்கு. பார்க்கலாங்க, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக அடுத்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் இப்படி இருக்கலாம், அதாவது அடுத்த குவார்ட்டர் வந்து சாரிங்க அடுத்த வருஷம் வந்து இப்படி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கோம், காஸ்ட் கட்டிங் இதெல்லாம் பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போல்லாம் சரி பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்தடுத்த குவார்ட்டரில் நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் தான். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஆன்சரிஸ் பிஸ்னஸில் இருக்கனால, அதாவது ஆட்டோ செக்டரில் இருக்கனால திடீர்னு மூணு வருஷம் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும். நம்ம இந்தியாவோட எக்கனாமிக் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆகும்போது கண்டிப்பாக இந்த செக்டரில் இருக்கக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தான் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுவாங்க. இந்தியன் ஆயில் கார்பரேஷன் அதாவது ஐஓசி தான் ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து அதிகமாக இருக்குது. ரெவன்யூ மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தேழு கோடி அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ரிசல்ட் தான். இந்த அளவுக்கு இவங்க அதிகமான லாபம் அண்ட் ரெவன்யூ வந்தது காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா குரூட் ஆயிலோட ப்ரைஸ் வந்து கம்மியானுச்சு. அது இவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாகவே இருந்துச்சு. ஏன்னா இவங்க குரூட் ஆயிலை வாங்கி அது பார்த்தீங்கன்னா ரிஃபைன் பண்ணி தான் நம்மளுக்கு பெட்ரோல் டீசலாக வந்து தராங்க. அப்படி பார்க்கும்போது குரூட் ஆயிலோட ப்ரைஸ் வந்து கம்மியானது, இவங்களுக்கு இன்புட் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாகவே இருந்திருக்கு. நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கொடுத்துருக்காங்க. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஆறு கோடி நெட் ப்ராஃபிட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இவங்க மார்ஜின் வந்து அதிகமானது காரணம்னா ஒரு பேரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஃபைன் பண்ணுற காஸ்ட்டு மூணு புள்ளி ஆறு ஒம்பது டாலராக இருந்திருக்கு போன வருஷம். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரலுக்கு எட்டு புள்ளி நாலு ஒன்று டாலர் வந்து பார்த்தீங்கன்னா லாபமாக வந்து கிடச்சிருக்கு. அதனால தான் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கலாங்க, இவங்க டிவிடெண்ட்டும் நல்லா தருவாங்க. இந்த தடவை சூப்பரான டிவிடெண்ட் கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா நல்ல ஒரு லாபம் வந்திருக்கு. அடுத்தது பாரத் கோக்கிங் கோல் லிமிடெடு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஐபிஓ வந்தாங்க. ஐபிஓ பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்டேஜ் நல்ல சூப்பரான லிஸ்டிங் கெயினில் வந்து லிஸ்ட் ஆனாங்க, தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போனாங்க. இப்போ கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. எப்படி பார்த்தாலுமே லிஸ்டிங் ப்ரைஸ்லேருந்து இப்போதைக்கு ஏழு பர்சன்டேஜ் கீழே தான் இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் தான். எந்த ஒரு கம்பெனி ஐபிஓ வந்தாலுமே மேக்ஸிமம் ஐபிஓ வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டவுன் ஆவாங்க. அதனால இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். இதோட பேரண்ட் கம்பெனியான கோல் இண்டியா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான டிவிடெண்ட் தராங்க. மேபி இந்த கம்பெனியை நல்ல ஒரு டிவிடெண்ட் கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட் குவார்ட்டர், அதாவது இந்த லேட்டஸ்ட்டு இந்த டிசம்பர் குவார்ட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. பார்ப்போங்க இது வந்து எப்படி வந்து ட்ரேட் ஆகுது அப்படின்னு. அடுத்தது ஹிந்துஸ்தான் ஜிங்க்கு இன்றைக்கி கிட்டத்தட்ட நாலரை பர்சன்டேஜ் டவுனு. வேதாந்தாவும் கிட்டத்தட்ட அஞ்சு percentage down. National aluminium company வந்து பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் டவுனு. என்எம்டிசி ரெண்டு பர்சன்டேஜ் டவுனு. ஹிண்டால்கோவும் கிட்டத்தட்ட மூணே கால் பர்சன்டேஜ் டவுனு. இது காரணம் என்னென்னா சில்வர், கோல்டு, காப்பர் இந்த ப்ரைஸ், அலுமினியம் எல்லா ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. இந்த கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்டல் ப்ரைஸ்லாம் அதிகமாகும் போது இவங்களும் பாசிட்டிவாக இருப்பாங்க. இதே மெட்டல் ப்ரைஸ் கம்மியானோன்னா இவங்களும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் போயிடுவாங்க. இது நார்மல் தாங்க. இந்த தடவை ரிசல்ட்டும் இவங்களாம் நல்லா கொடுக்கறது நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ப்ரைஸ் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால் ரிசல்ட்டும் நல்லா கொடுக்கறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. மசகான் டாக் ஷிப்பில்டர்ஸு இன்றைக்கி இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவ்ல இருந்துச்சு. இன்றைக்கி இவங்க ரிசல்ட்டும் தராங்க. பார்க்கலாங்க, இப்போ வரைக்கும் ரிசல்ட் வந்து தரல. ரிசல்ட்டு சூப்பராக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு கிட்டத்தட்ட அதோட ஹையில் இருந்து லோ ப்ரைஸில் தான் இருக்குது. அதாவது மூவாயிரத்தி எட்நூறுரூவா பக்கத்தில் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா பக்கத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்து சடனாக நாளைக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆனால் நல்லாயிருக்கும். இதுவே லோ ப்ரைஸ் சாரிங்க லோ ரிசல்ட் கொடுத்தாங்கன்னா மறுபடியும் நாளைக்கு வந்து டவுன் ஆகும். வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். வருண் பிவரேஜ் லிமிடெட் இந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம இப்போ அடிக்கடி பார்த்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னா நானூற்றம்பது ரூபாய்க்கு கீழே வந்து போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட அந்த நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்த லோவாக இருக்குது. மேபி அதை கூட டச் பண்ணலாம். வெயிட் பண்ணி பார்ப்போங்க. ஆனால் சூப்பரான ஒரு கம்பெனி. எப்போல்லாம் சூப்பரான ஒரு கம்பெனி ஸ்டாக்கோட ப்ரைஸ்லாம் ரொம்ப கீழே இருக்கோ அப்போ அது வந்து நம்ம நல்ல ஒரு வாய்ப்பாக பார்த்துக்கணும். அதனால தான் இப்போ தொடர்ந்து இதை பற்றி நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். கீழே இருக்கும்போது நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா போதுங்க. எப்போ மேலே போகுதோ போயிட்டு போகுது, நம்மளுக்கு லாபம் அப்படிங்கிறது வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கம்பெனி. இந்த வாய்ப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். பார்க்கலாங்க. இந்த வீக்கெண்ட் ஆனாவே நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எல்லா இண்டெக்ஸும் கீழே போகுது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு கீழே போனாலும் போகிறது தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம்.